உங்களை தொடர்பு கொள்றதுக்கும் உங்களை பற்றிய தகவல்களை, இன்சூரன்ஸ் பற்றிய தகவல்களை தொடர்ச்சியா தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன வகையான வழிவகைகளை மக்களுக்கு நீங்க பண்ணி கொடுத்துறீங்க சார்?
நிச்சயமா நீங்க வந்து எந்த நேரத்துல எங்களை தொடர்பு கொள்ற மாதிரி எங்களுடைய நம்பர்களும் நாங்க வந்து ஸ்கிரீன்லயும் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லயும் பாத்தீங்கன்னா எங்களுடைய சமூக வலைதள பக்கங்களான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, டெலிகிராமு, வாட்ஸ்அப் சேனலு, இது மாதிரி எங்களுடைய அனைத்து சேனல்களையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இது போக எங்களுடைய சமூக வலைதளங்கள் மூலமா நீங்க வந்து எங்களுடைய தொடர்ச்சியா எங்களோட தொடர்புல இருக்கலாம். எங்ககிட்ட இருந்து வரக்கூடிய தொடர்ச்சியான இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ்கள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விவரங்கள் அனைத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலயமா நீங்க எங்களை தொடர்பு கொண்டுக்கலாம். இது மட்டும் இல்லாம நீங்க எந்த நேரமும் உங்களுக்கு வந்து பதிலளிக்கிற வகையில நாங்க வந்து வாட்ஸ்அப் சேட் பாட் வந்து வச்சிருக்கோம். இந்த வாட்ஸ்அப் சேட் பாட் நம்பர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும். அந்த சேட் பாட் நம்பர்ல நீங்க உங்களுக்கான சந்தேகங்களை எந்த நேரம் வேணாலும் நீங்க மெசேஜா நீங்க அனுப்பலாம். எங்க டீம், எங்க குழுவினர் வந்து உங்களுக்கு அந்த மெசேஜை பார்த்து உங்களுக்கான பதிலை வந்து இலவசமாகவே நம்ம கொடுப்பாங்க. அது வந்து எந்த ஒரு டைமா இருந்தாலும் நீங்க சேட் பாட் மூலியமா நீங்க கேள்வி கேட்கலாம். அது வந்து உங்களுக்கு கணினியே ஆட்டோமேட்டிக்கா பதில் சொல்லும். அது மட்டும் இல்லாம எங்க குழுவினரும் அந்த மெசேஜ்களுக்கு உங்களுக்கு ரிப்ளை அனுப்புவாங்க. இது மட்டும் இல்லாம ஒரே நம்பர், பொதுவான நம்பரும் நாங்க வந்து விரைவில் அறிமுகப்படுத்திருக்கிறோம். நீங்க எந்த நேரத்துல தொடர்பு கொண்டாலும் எங்க அணியில இருந்து யாரோ ஒருத்தர் உங்களுடைய தொடர்பு நம்பரை வந்து எடுத்து உங்களுக்கு பதில் சொல்ற அளவுக்கு வந்து நாங்க அந்த ப்ரிப்பரேஷனும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.